அரக்கோணத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் நிகழ்ச்சி மற்றும் பட்டியல் சமூக பாதுகாப்பு உரிமை மீட்பு மாநாடு நடைபெற்றது. சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் நிகழ்ச்சி மற்றும் பட்டியல் சமூக பாதுகாப்பு உரிமை மீட்பு மாநாடு அரக்கோணம் டாக்டர் அம்பேத்கர் பவனியில் நடைபெற்றது. இதில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் தேசிய தலைவரும் பிரதம பேராயருமான வி எஸ் ஐசக் ஐயா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்புகள், கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு பத்திலிருந்து இருபது அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாங்க. நடந்த சம்பவங்களில் பல்வேறு நிலையில நிறைய போராட்டங்கள் நடந்தது. அதன் வாயிலாக அரசு ஒரு பத்திலிருந்து இருபது அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாங்க.